ராமேஸ்வரத்தில் அடித்து கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்ட நபரின் உடலை போலீசார் தோண்டி எடுத்து பிரேத பரிசோதனை நடத்தி வருகின்றனர். இது குறித்தான கூடுதல் விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் பிரபுராவ். பிரபுராவ், இது குறித்தான முழு விவரங்களையும் வழங்கலாம்.
நிச்சயமாக ராமேஸ்வரம் பெரிய பள்ளிவாசல் பகுதியைச் சேர்ந்தவர் நம்புராஜன். மேலும் ராமேஸ்வரம் முள்ளி முருங்கைவாடி அடுத்திருக்கக்கூடிய வெண்மணி நகரைச் சேர்ந்தவர் வெங்கட சுப்பிரமணியன். இருவரும் நண்பர்களாக இருந்துள்ள இருவருமே மீன்பிடி தொழில் செய்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த மார்ச் மாதம் முப்பதாம் தேதி நம்புராஜன் வெங்கட சுப்பிரமணியன் வீட்டிற்கு செல்வதாக சென்றுவிட்டு சென்றவர் கடந்த சில நாட்களாக வீடு திரும்பவில்லை. இதனை அடுத்து கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி நம்புராஜனின் அக்கா கொடுத்த புகாரின் பேரில் தற்போது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தியுள்ளனர். அதில் முதல்கட்ட விசாரணையில் வெங்கட சுப்பிரமணியனிடம் நடத்திய விசாரணையின் அடிப்படையில் அவர் கடந்த இரு முப்பதாம் தேதி வீட்டிற்கு வந்த நம்புராஜன் வெங்கட சுப்பிரமணியனின் தங்கை மன வளர்ச்சி குன்றிய பெண்ணிடம் பாலியல் தொந்தரவு கொடுத்ததால் ஆத்திரமடைந்த வெங்கட சுப்பிரமணியன் நம்புராஜனை அடித்து கொலை செய்ததாக ஒத்துக்கொண்டார். மேலும் இந்த நம்புராஜனின் உடலை தனது வீட்டின் பின்புறம் இருக்கக்கூடிய கட்டி முடிக்கப்படாத நிலையில் இருக்கக்கூடிய அந்த வீட்டின் மையப்பகுதியில் தோண்டி புதைத்ததாக தெரிவித்தார். அதன் அடிப்படையில் தற்போது போலீசார், கைரேகை நிபுணர்கள் மற்றும் மருத்துவ குழு அந்த நம்புராஜனின் உடலை தற்போது தோண்டி வருகின்றனர். இந்த தோண்டப்பட்ட உடலை உடல் பரி பிரேத பரிசோதனை செய்து இது நம்புராஜன் தானா என்பது குறித்து உறுதி செய்வதற்கான பணி தற்போது நடைபெற்று வருகிறது. மேலும் நம்பு வெங்கட சுப்பிரமணியனை பொறுத்தளவு ஏற்கனவே பல வழக்குகள் அவர் மீது இருப்பதாகவும் தற்போது இந்த நம்புராஜனை அடித்து கொலை செய்து தனது வீட்டின் பின்புறமே புதைத்து வைத்திருந்தது தெரிய வந்துள்ளது. மேலும் நேற்று இது தொடர்பாக அவரிடம் விசாரணை நடத்திய போலீசார் அந்த வீட்டின் பகுதியில் புதைக்கப்பட்டிருந்த இடத்தை ஆய்வு செய்தனர். அதன் அடிப்படையில் தற்போது மதுரையிலிருந்து மருத்துவ குழு நேரடியாக வந்து அந்த உடலை தோண்டி எடுக்கும் பணி தற்போது நடைபெற்று வருகிறது. மேலும் இது தொடர்பாக துறைமுக காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று வருகிறது. தற்போது அந்த சம்பவ இடத்திற்கு வெங்கட சுப்பிரமணியன் அழைத்து வந்து அவர் முன்பு அந்த நம்புராஜன் உடலானது தோண்டி எடுக்கும் பணி தற்போது நடைபெற்று வருகிறது. மேலும் இந்த பகுதி, அதாவது இது நகர் பகுதியில் அதை வீடு மக்கள் வசிப்பிடத்திற்கு நடுகே இருக்கும் இருப்பதால் போலீசார் அங்காங்கே பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.